ஐஸ்வர்ய யோகம் பெறும். கேட்டை நட்சத்திரம் வந்து ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யம் யோகம். கேட்டை கோட்டை ஆளுமா, நிறைய பழமொழியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இருக்கா? ஏன்னா அது பதினெட்டாவது நட்சத்திரம். பதினெட்டுனா ஒன்பது, ஒன்பதுனா பாக்கியம். அழகா கொடுத்துருக்காங்க. நட்சத்திரத்தோட எழுத்துக்கள், நட்சத்திரத்தோட எண்ணிக்கைகள்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கணக்கு சரியா வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அப்படி பதினெட்டாவது நட்சத்திரம். இது என்ன? கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் கோட்டை ஆளுமா. அப்ப என்ன இருக்கு? அதிகாரம், தலைமை. சிம்பிளா சொல்லணும்னா அதிகாரமும் உண்டு, தலைமையும் உண்டு, பதவியும் உண்டு. இது எல்லாமே கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டு. ஓகே, அவங்க சூரியனும் சனியும், சூரியன் சனி பகவான், சூரியனும் சனியும் ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்து விட்டால், பெண் ஜாதகத்தில் இருந்தால் என்ன கிடைக்கும்னா அப்பாவுடைய அன்பு முழுமையா கிடைக்கும். ஒரு ஆண்களுடைய அன்பு, ஒரு த தம்பி, அண்ணன், இந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுடைய ஒரு அமைப்பு முழுமையா கிடைக்கும். அதுல முதல் முதல்ல அப்பாவுடைய அன்பு சொத்துக்கு எல்லாமே அப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்துடும். அதே ஆண்கள் ஜாதகத்தில் இருந்துட்டா என்ன ஆகும்னா சுத்தி தான் கிடைக்கும். அப்பா அம்மா கிட்ட சொல்லணும், அண்ணன் கிட்ட சொல்லணும், அக்கா கிட்ட சொல்லணும். அப்பதான் ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க கொஞ்சம் ஒரு எதிரி ஸ்தானம், அதுக்காக விரோதி ஸ்தானம் இல்லை, லைட்டா. அப்ப இந்த கிரகம் வந்து டிகிரியில கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு அந்த பலனை நம்ம சொல்லணும். ஓகேங்களா? இது ஐஸ்வர்ய யோகம். ஐஸ்வர்ய யோகம்னா சகல ஐஸ்வர்யம், அதுக்காக தானே இவ்வளவு பாடுபடுறோம். அப்போ ஐஸ்வர்யங்களே கிடைக்கக்கூடியது பாத்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம். அப்போ ஒரு கேட்ட நட்சத்திரம் ஒரு வீட்டுல இருந்தா ஐஸ்வர்யங்கள் இருக்கும். புரியுதா? குடும்பத்தோட இருப்பார்கள். குடும்பம் ஒரு கோட்டைன்னா தனியாவா இருக்கும்? ஆஹ் ரா சேனாதிபதி, வேலைக்காரர்கள், தளபதி, இப்படி அனைத்தும் சேர்ந்துதான் ஒரு கோட்டை. அப்போ அவங்க ஒரு கோட்டை அமைத்து கொண்டு ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய தலைமை பண்பு கண்டிப்பா கேட்ட நட்சத்திரத்துக்கு உண்டு.
அதிகார பண்பு இருக்கு. அதிகாரம்னா அன்புக்கு அதிகாரம். அன்பாதான் ஒரு அதிகாரம் பண்ணுவாங்க. இதை செய்ப்பா அதை செய்ப்பான், அந்த ஒரு அமைப்பு அவர்களிடம் இருக்கு. அப்போ சூரியனுடைய நட்சத்திரம் இல்ல சனியோடைய நட்சத்திரத்துல இருந்தாலோ, இவர்கள் ரெண்டு பேரும் அவர்களுடைய வீட்டில் இருந்தாலோ, சூரியன் வீட்டுல சனி பகவான் இருந்தாலும் அந்த பண்பு அந்த யோகம் இவங்களுக்கு வந்துடும். பெண்ணுக்கு இன்னும் பலம் அதிகம். அடுத்தது இவங்க ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரியில நீங்க பார்க்கணும், அது அப்பா மகனுக்கும் சேருமா, எவ்வளவு சேரும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். ஐஸ்வர்யத்தோட தான் வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. தனியா தெரிவாங்க, தனி ராஜ்யம் அவங்களுக்கு உண்டு. அப்ப இந்த கிரகத்துக்கு இந்திர பகவான் தான் அதிபதி. இந்திர பகவான் இந்த கேட்டைக்கு தெய்வம் இந்திர பகவான். அப்ப இந்திரன் அப்படிங்கிறது என்ன, தனிமே தெரியக்கூடியது இந்திரலோகம். இதைதான் நம்ம சொல்றோம். நம்ம குரு லோகம்னு சொல்றோமா, இல்ல புதன் இந்திரலோகம். இந்திரலோகம்னா எல்லாமே கிடைக்கும், மாயம் எல்லாமே கிடைக்கும், மாயா ஜாலம், ஆஹ் நம்மளுக்கு செல்வ செழிப்பு, ஆஹ் ஒரு மாதிரி எல்லா சந்தோஷம், ஹாப்பினஸ், ஹாப்பி ஹாப்பி கிடைக்கும். அப்ப இது எல்லாமே என்ன, அந்த இந்திரலோகத்துல கிடைக்கக்கூடியது. அப்ப இந்திரலோகம் அப்படின்னாவே சந்தோஷம் அப்படின்னு ஒரே வேர்ட்ல சொல்லிடலாம். அப்ப ஐஸ்வர்யங்கிறது ஒரே வேர்டு தான். அப்ப இந்த ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய ஒரு கிரகம் வலுவாக இருந்தால் இந்த கேட்டை நட்சத்திரம் மிகவும் வலிமையாக இருக்கும். தெய்வம் வந்து இந்திரனே வழிபட வேண்டும். அப்ப இந்திரன் எப்படி வழிபடணும்? நீங்க இந்திர தேவாய நமக, ஓம் இந்திர தேவாய நமக, அவ்வளவுதான். நீங்க இந்திர தேவனை போய் எங்க போய் நீங்க வந்து கேட்க அப்படி இல்லை. ஓம் இந்திர தேவாய நமக. நவகிரகங்களை வழிபட்டாலே இந்திரனே வழிபடுறதுக்கு சமமாக ஆகிவிடும். ஓம் இந்திர தேவாய நமக. பரிகாரமா சொல்லணும், நம்ம இந்த யோகத்தை எல்லாம் நான் அனுபவிக்கணும், இல்ல யோகம் இல்லைனாலும் எனக்கு அந்த யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா அரச மர வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நான் எல்லா எல்லா யூடியூப் சேனல்லையும் சொல்லுவேன், உங்களுக்கும் நிறைய சொல்லியிருக்கேன். அரசனை போல் வாழ வேண்டும் என்றால் அரச மர தொடர்பு நம்மளுக்கு வேணும். ஆழமாக ஒரு செயல் சாதிக்க வேண்டும் என்றால் ஆலமரத்தின் தொடர்பு இருக்க வேண்டும். அப்ப அரச மர வழிபாடு, அரச மரத்தை தேர்ந்தெடுத்து அந்த அரச மர இலையை பறித்து அதை அரச மரத்துக்கு அடியிலே நீங்க ரெண்டு விளக்கு போடுங்க. அந்த அரச மரத்துக்கு நீர் ஊற்றுங்க. அந்த அரச மரத்துக்கு நீங்க கொடுக்குற தண்ணியெல்லாம் பத்தாது. ஆனா சிறு துளி பெரு வெள்ளம், நீங்க கொடுக்குற ஒரு சின்ன தண்ணி ஊத்துறது அவ்வளோ பெரிய அரச மரத்துக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிறிய விஷயம் பெரிய விஷயமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ அரசனை போல் நான் வாழணும், நான் ராஜா இருக்க, ராஜாவாக இருக்க, எனக்கு எல்லா மதிப்பு மரியாதை வேணும்னா அரச மரத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பான விஷயம். இதை எல்லாருமே நீங்க ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து சூரிய நமஸ்காரம்.
அந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப சிறப்பான விஷயம். உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்க நட்சத்திரக்காரங்களை நீங்க வந்து பார்க்கும்போது தெரியும், என் நட்சத்திரத்துல இந்த விஷயங்கள்லாம் இருக்கா, இவ்வளோ அற்புதங்கள் இருக்கா. ஒவ்வொருத்தரும் வந்து இது சரியில்லை, எந்த நட்சத்திரத்தும் சரியில்லைன்னு யாருமே சொல்லவே முடியாது. அப்போ ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. அதை எப்படி ஏற்படுத்திக்கிறது, அது எங்களுடைய ஜாதக ரீதியா நீங்க கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா? அடுத்தது பத்தொன்பதாவது நட்சத்திரம் மூல நட்சத்திரம்.